தீங்கு நிரல் மோசடியில் சிங்கப்பூரில் 35 வயது சீன நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இணைய குற்றவாளிகள் பல பில்லியன் டாலரை திருட வகை செய்யும் ஊடுருவப்பட்ட கணினி கட்டமைப்புக்கான malware, அதாவது தீங்கு நிரலை அவர் உருவாக்கி செயல்படுத்தியதாக கூறப்படுகிறது. சேவை தொடரும் என்று மூத்த அமைச்சர் leehsienloong கடப்பாடு தெரிவித்தார். எந்நேரமும் குடியிருப்பாளர்களது வாழ்க்கையை மேம்படுத்துவதிலும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலும் தம் குழுவினர் கொண்டுள்ள கடப்பாட்டுக்கு அவர் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். விற்பனைக்கு விடப்படும் மறுவிற்பனை வீடுகளை நேரடியாக பட்டியலிடும் சேவை மே 30 அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது. உலக மக்களின் கவனம் ராஃபாவின் பக்கம் திரும்பியுள்ளது. அண்மையில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் Rafah அகதிகள் முகாமில் குறைந்தது 45 பேர் மாண்டனர். இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. இதற்கிடையே சமூக ஊடகத்தில் All Eyes on Rafah, Rafah மீது அனைவரின் பார்வை என்ற வாசகம் வலம் வருகிறது. பாட்டாளி கட்சி மூத்த உறுப்பினர் LimEePing மே 29ஆம் தேதி காலமானார். அவருக்கு வயது 86. திரு லிம் புற்றுநோயால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது.